லியோ டால்ஸ்டாய் அவர்களின் கடவுளுக்கு உண்மை தெரியும் ஆனால் காத்திருக்கிறார். விளாடிமிர் என்ற நகரில் இவான் டிமிட்ரிச் அக்சியோனோவ் என்ற வியாபாரி இருந்தான். அவனுக்கு இரண்டு கடைகளும் ஒரு வீடும் இருந்தது. அக்சியோனோவ் அழகான வெள்ளையான தோல் கொண்ட கேலிப்புடன் சுருட்டு முடியுடன் இருந்த இளைஞன். அவனுக்கு பாடவும் பிடிக்கும். சிறு வயதிலேயே மதுவிற்கு அடிமையாகிவிட்டான். அதிகமாக அருந்திவிட்டால் கலாட்டா செய்ய ஆரம்பிப்பான். திருமணத்துக்கு பிறகு அவ்வப்பொழுது மட்டும் குடித்தான். ஒரு கோடை காலத்து நாளில் நிஸ்னி கண்காட்சிக்கு செல்வதற்கு முன் தன் குடும்பத்திடமிருந்து விடுதலை பெறும்போது அவன் மனைவி சொன்னாள், இவான் டிமிட்ரிச், இன்று கிளம்பாதே. உன்னை பற்றி நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். அக்சியோனோவ் சிரித்துவிட்டு, நான் அங்கு சென்றவுடன் கூத்தெடுக்க ஆரம்பித்து விடுவேன் என்று பயப்படுகிறாய் என்றான். அவன் மனைவி சொன்னாள், நான் எதை கண்டு பயப்படுகிறேன் என்று தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் அந்த கெட்ட கனவை கண்டது. நீ கண்காட்சிக்கு சென்று திரும்பி வந்து தொப்பியை கழற்றியதும் உன் தலைமுடி சாம்பல் நிறமாக இருந்ததாக கனவு கண்டேன். அக்சியோனோவ் சிரித்தான். அது ஒரு நல்ல சகுனம். நான் எல்லாவற்றையும் அங்கு விற்றுவிட்டு உனக்கு பரிசுகள் வாங்கி வருவேன் என்றான். குடும்பத்திற்கு விடை கூறி தன் வழியே சென்றான். பாதி வழி சென்றவுடன் அவனுக்கு தெரிந்த மற்றொரு வியாபாரியை பார்த்தான். இருவரும் அன்றிரவு ஒரே விடுதியில் தங்கினார்கள். தேநீர் அருந்துவிட்டு அவரவர் அறையில் தூங்கச் சென்றார்கள். அக்சியோனோவிற்கு தாமதமாக தூங்கி பழக்கமில்லை. சில்லிட்டிருக்கும் வேளையில் அவனுக்கு பிரயாணம் செய்ய பிடிக்கும். அதனால் விடிவதற்கு முன்னே தன் வண்டி ஓட்டியை எழுப்பி குதிரைகளை தயார் செய்ய சொன்னான். பிறகு அந்த விடுதியின் உரிமையாளரை அணுகி, அவருடைய வீடு விடுதியின் பின்னால் தான் இருந்தது, பணத்தை கொடுத்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தான். இருபத்தைந்து மைல்கள் கடந்தவுடன் குதிரைகளின் தீனிக்காக நின்றான். அக்சியோனோவ் விடுதியின் பாதியில் சிறிது நேரம் தங்கிவிட்டு தாழ்வாரத்திற்கு வந்து தேநீர் குடிப்பதற்காக ஒரு பாத்திரத்தை சூடு செய்ய சொல்லிவிட்டு தன் கிடார் வாத்தியத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தான். திடீரென்று மூன்று குதிரைகள் கொண்ட ஒரு வண்டி மணி சப்தத்துடன் அங்கு வந்தது. ஒரு அதிகாரியுடன் இரண்டு சிப்பாய்களும் அதிலிருந்து இறங்கினார்கள். அக்சியோனோவிடம் வந்து அவனிடம் அவன் யார், எதற்காக இங்கு வந்தான் என்று கேள்வி கேட்டனர்.
அக்சியோனோவ் முழுமையாக பதிலளித்துவிட்டு அவர்களிடம் தேநீர் அருந்துகிறீர்களா என்றான். ஆனால் அந்த அதிகாரி அவனை குறுக்கு கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தார். இரவை எங்கு கழித்தாய்? தனியாக இருந்தாயா அல்லது கூடவே வேறு வியாபாரி இருந்தாரா? இன்று காலை அந்த மனிதரை பார்த்தாயா? ஏன் விடிவதற்கு முன் விடுதியை விட்டு கிளம்பினாய்? அக்சியோனோவிற்கு அவர் ஏன் இந்த கேள்விகளை கேட்கிறார் என்று புரியவில்லை. ஆனால் நடந்ததையெல்லாம் சொல்லி, என்னை ஏன் குறுக்கு கேள்வி கேட்கிறீர்கள்? நான் ஒரு திருடன் என்பது போல. நான் என் வியாபாரம் சம்பந்தமாக தனியாக பயணம் செய்கிறேன். என்னை கேள்வி கேட்பது அவசியமில்லை. அதற்கு பின் அந்த அதிகாரி சிப்பாய்களை கூப்பிட்டு, நான் இந்த மாவட்டத்தின் காவல் அதிகாரி. நான் ஏன் உன்னை கேள்வி கேட்கிறேன் என்றால், நீ சந்தித்த வியாபாரி தன் கழுத்து அறுபட்டு நேற்று இரவு இறந்து கிடந்தான். உன் சாமான்களை சோதனையிட வேண்டும். வீட்டிற்குள் சென்றார்கள். சிப்பாய்களும் அதிகாரியும் அவன் பைகளை திறந்து தேடினார்கள். திடீரென்று அந்த அதிகாரி ஒரு கத்தியை அவன் பையிலிருந்து எடுத்தார். இது யாருடையது என்றார். அக்சியோனோவ் தன் பையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த ரத்தம் படிந்த கத்தியை பார்த்ததும் பயந்து விட்டான். இந்த கத்தியில் எப்படி ரத்தம் வந்தது? அக்சியோனோவ் பதில் சொல்ல முயன்றான். ஆனால் வார்த்தை வரவில்லை. திக்கிக் கொண்டே, நான் எனக்கு தெரியாது, எனதில்லை என்றான். அதிகாரி பின், இந்த காலை தன் படுக்கையில் கழுத்து அறுக்கப்பட்டு அந்த வியாபாரி இருந்தான். நீ ஒருவன்தான் அதை செய்திருக்க முடியும். உள்ளிருந்து கதவு தாளிடப்பட்டிருந்தது. வேறு எவரும் இல்லை. இதோ இந்த இரத்தம் படிந்த கத்தி உன் பையில் இருக்கிறது. மேலும் உன் முகமும் உன் நடத்தையும் உன்னை ஏமாற்றுகிறது. ஏன் அவனை கொன்றாய்? எவ்வளவு பணம் திருடினாய் என்றார். அக்சியோனோவ் கடைசியாக அந்த வியாபாரியிடம் தேநீர் அருந்திய பிறகு அவனை பார்க்கவில்லை என்றும் தன்னிடம் எட்டு ரூபிள்தான் இருக்கிறது மற்றும் அந்த கத்தி தன்னுடையது இல்லை என்றும் சத்தியம் செய்தான். ஆனால் அவன் குரல் உடைந்திருந்தது. முகம் வெளிரி போயிருந்தது. குற்றவாளியைப் போல பயத்தினால் நடுங்கிக் கொண்டிருந்தான். அந்த அதிகாரி அவனை கட்டி வண்டியில் ஏற்றுமாறு சிப்பாய்களிடம் கூறினார். அவன் காலை கட்டி வண்டியில் ஏற்றும்போது அவன் சிலுவை குறியை செய்து அழுதான். அவனுடைய பணமும் ஜாமானும் கைப்பற்றப்பட்டு அவனை பக்கத்தில் இருந்த நகரின் சிறையில் அடைத்தனர். லாடிமீர் ஊரில் அவனுடைய நடத்தை பற்றி விசாரித்தார்கள். அங்கிருக்கும் வியாபாரிகளும் மற்றவர்களும் அவன் சிறு வயதில் குடிகாரனாக இருந்தான், ஆனால் இப்பொழுது நல்ல மனிதனாக மாறிவிட்டான் என்று சொன்னார்கள். பிறகு விசாரணை ஆரம்பித்து ரியாசான் என்ற வியாபாரியை கொலை செய்ததாகவும் அவனிடமிருந்து இருபதாயிரம் ரூபிள்களை திருடியதாகவும் அவன் மேல் குற்றம் சாட்டினார்கள்.
அவன் மனைவி விரக்தியில் இருந்தாள். எதை நம்புவது என்று தெரியவில்லை. குழந்தைகள் சிறு வயதாக இருந்தார்கள். ஒரு குழந்தை இன்னும் பால் குடிக்கும் வயதில் இருந்தது. எல்லோரையும் கூட்டிக் கொண்டு அவள் கணவன் இருந்த சிறைக்குச் சென்றாள். முதலில் அவனை பார்க்க அவளை அனுமதிக்கவில்லை. ஆனால் பிறகு கெஞ்சலுக்கு பின் அதிகாரியிடமிருந்து அனுமதி வாங்கி அவனை பார்க்கச் சென்றாள். தன் கணவன் சங்கிலியால் கட்டப்பட்டு சிறை உடை அணிந்து மற்ற குற்றவாளிகளுடன் சேர்ந்து வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து மயக்கமுற்றாள். பிறகு குழந்தைகளை தன்னுடன் சேர்த்து கொண்டு அவன் அருகில் உட்கார்ந்தாள். வீட்டில் நடப்பவற்றை சொல்லி அவனுக்கு என்னவாயிற்று என்று கேட்டாள். அவன் எல்லாம் சொன்னான். இப்பொழுது என்ன செய்ய போகிறோம் என்றாள். அரசனிடம் ஒரு அப்பாவியை அழிய விடக்கூடாது என்று மனு கொடுக்கலாம். அவன் மனைவி தான் ஏற்கனவே அப்படி செய்ததாகவும் அது ஏற்கப்படவில்லை என்றும் கூறினாள். அக்சியோனோவ் பதில் சொல்லவில்லை. மனந்தளர்ந்திருந்தான். அவன் மனைவி சொன்னாள், அதற்காக தான் சொன்னேன், உன் தலைமுடி சாம்பல் நிறமாக மாறிவிடும் என்று. ஞாபகம் இருக்கிறதா? அன்று நீ கிளம்பியிருக்கவே கூடாது. அவன் தலைமுடியை கோதிவிட்டு, வன்னிய கண்ணே, உன் மனைவியிடம் உண்மையை கூறு. நீ அதை செய்யவில்லையா? நீயும் என்னை சந்தேகிக்கிறியா? முகத்தில் கையை புதைத்து கொண்டு அழலானான். ஒரு சிப்பாய் வந்து மனைவியும் குழந்தைகளும் செல்லும் நேரம் வந்துவிட்டது என்றான். அக்சியோனோவும் தன் குடும்பத்திற்கு கடைசி முறையாக பிரியா விடை கொடுத்தான். அவர்கள் சென்ற பிறகு அக்சியோனோவ் பேசப்பட்டதை நினைகூர்ந்தான். தன் மனைவியும் தன்னை சந்தேகப்படுவதாக சொன்னதை நினைத்து தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். கடவுளுக்கு தான் உண்மை தெரியும். அவனிடம்தான் முறையிட வேண்டும். அவன்தான் கருணை காட்ட முடியும். ஆக அக்சியோனோவ் வேறு எந்த மனுவும் கொடுக்கவில்லை. எல்லா நம்பிக்கையும் இழந்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்யலானான். அக்சியோனோவை சாட்டையால் அடித்து சுரங்கத்தில் வேலை செய்ய அனுப்ப முடிவெடுக்கப்பட்டது. அவன் முடிச்சுகளுடைய சாட்டையால் அடிக்கப்பட்டு புண்கள் ஆறியவுடன் அவனை சைபீரியாவிற்கு மற்ற குற்றவாளிகளுடன் அனுப்பினார்கள். இருபத்தி ஓரு வருடங்கள் குற்றவாளியாக சைபீரியாவில் இருந்தான். அவன் தலைமுடி பனிக்கட்டிய போல வெள்ளையாகியது. அவன் தாடி நீளமாக ஒல்லியாக சாம்பல் நிறத்தில் மாறின. அவனுடைய களிப்பு போய்விட்டது. கூனுடன் மெதுவாக நடந்தான். குறைவாக பேசினான் மற்றும் சிரிக்கவே இல்லை. ஆனால் அடிக்கடி பிரார்த்தனை செய்தான். சிறையில் அக்சியோனோவ் காலணி செய்ய கற்றுக்கொண்டான். சிறிது பணம் சேமித்து the lives of the saints என்ற புத்தகத்தை வாங்கினான். சிறு அறையில் வெளிச்சம் இருக்கும்போது இதை படித்தான். ஞாயிறன்று சிறை தேவாலயத்தில் பாடங்கள் படித்து பாடினான். அவன் ஒரு குரலில் இன்னும் நன்றாக இருந்தது.
சிறை அதிகாரிகளுக்கு சாந்தமான அக்சியோனோவை பிடித்திருந்தது. அவன் சக குற்றவாளிகள் அவனை மதித்தார்கள். அவனை தாத்தா என்றும் அருட்தொண்டர் என்றும் அழைத்தனர். மற்றவர்கள் அதிகாரியிடம் ஏதாவது மனு கொடுக்க வேண்டுமானால் அக்சியோனோவை கேட்டார்கள். அவர்களுக்கு சண்டை வந்தால் அவனை நீதிபதியாக நியமித்தார்கள். அக்சியோனோவின் வீட்டிலிருந்து எந்த தகவலும் இல்லை. அவன் மனைவியும் குழந்தைகளும் உயிருடன் இருக்கிறார்களா என்று கூட அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் புதிதாக சில குற்றவாளிகள் வந்தார்கள். மாலையில் மற்றவர்கள் வந்தவர்களிடம் எங்கிருந்து வந்தார்கள், எந்த செயலுக்காக குற்றவாளி ஆனார்கள் என்று வினவினார்கள். எல்லோரோடும் அக்சியோனோவும் மனம் தளர்ந்து உட்கார்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். அதில் அறுபது வயதான நெட்டையான வலுவான ஒட்ட வெட்டப்பட்ட சாம்பல் நிற தாடியுடன் இருந்த ஒருவன் தன்னை எதற்காக கைது செய்தார்கள் என்பதை சொல்லிக் கொண்டிருந்தான். நண்பர்களே, ஒரு கம்பத்தில் கட்டியிருந்த குதிரையை எடுத்தேன். அதை நான் திருடியதாக கைது செய்தார்கள். வீட்டிற்கு சீக்கிரம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அதை நான் எடுத்தேன். பிறகு அதை விட்டுவிட்டேன். மேலும் அந்த சொந்தக்காரன் என்னுடைய நண்பன். ஆகவே நான் அது சரிதான் என்றேன். ஆனால் அவர்கள் இல்லை, நீ திருடினாய் என்றார்கள். எங்கே எப்படி நான் திருடினேன் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஒரு முறை நான் உண்மையாகவே குற்றம் புரிந்தேன். ஆனால் அப்பொழுது என்னை கைது செய்யவில்லை. இல்லை என்றால் நான் இங்கே எப்போதோ வந்திருப்பேன். அப்பொழுது ஒன்றுமில்லாததுக்கு இங்கே வந்திருக்கிறேன். எல்லாம் பொய் என்று சொல்கிறேன். நான் சைபீரியாவிற்கு சென்றிருக்கிறேன். ஆனால் அதிக நாட்கள் தங்கவில்லை. எங்கிருந்து வந்திருக்கிறாய் என்று ஒருவர் கேட்டார். லாடிமீரிலிருந்து. என் குடும்பம் அங்குதான் இருக்கிறது. என் பெயர் மக்கார். என்னை செமியோனி என்றும் கூப்பிடுவார்கள். அக்சினோவ் தன் தலையை உயர்த்தி, சொல் செமியோனி, உனக்கு லாடிமிலிருந்து அக்சியோனோவ் வியாபாரி குடும்பத்தை பற்றி தெரியுமா? அவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா என்றான். தெரியுமாவா? நிச்சயமாக தெரியும். அக்சியோனோவ் செல்வந்தர்கள். அவர்களின் தந்தை சைபீரியாவில் இருக்கிறார். நம்மை போல பாவம் செய்தவர்கள் என்றார்கள். தாத்தா, நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள்? அக்சியோனோவ் தன் கதையை பற்றி பேச விரும்பவில்லை. பெருமூச்சு விட்டு சொன்னார், என் பாவங்களுக்காக இருபத்தி ஆறு வருடங்கள் சிறையில் இருக்கிறேன். என்ன பாவம் என்று கேட்டான் செமியோனி. ஆனால் அக்சியோனோவ், நான் அதை பெற வேண்டியிருக்கிறேன்.
மேலும் எதுவும் சொல்லாமல் இருந்திருப்பார். ஆனால் அவருடைய சக கைதிகள் எப்படி சைபீரியாவிற்கு சென்றார் என்பதையும், யாரோ ஒருவர் ஒரு வியாபாரியை கொன்றதாகவும் அந்த கத்தியை அக்சியோனாவின் பையில் வைத்ததாகவும் இதனால் அக்சியோனாவ் அநியாயமாக தண்டிக்கப்பட்டதாகவும் சொன்னார்கள். மக்கர் செமியோனவ் இதை கேட்டதும் தன் கையால் முட்டியை அடித்து கூச்சலிட்டான். ஆஹா, இது பிரமாதம், உண்மையிலேயே பிரமாதம். ஆனால் இவ்வளவு வயதாக காண்கிறாயே தாத்தா. மற்றவர்கள் அவன் ஏன் இவ்வளவு ஆச்சரியப்பட்டான் என்றும் இதற்கு முன்னால் அக்சியோனாவை பார்த்திருக்கிறானா என்றும் கேட்டார்கள். ஆனால் மக்கர் செமியோனிக் பதில் சொல்லவில்லை. இதை மட்டும் சொன்னான், இங்கு நாம் எல்லோரும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அக்சியோனாவிற்கு வியாபாரியை கொன்றவன் யார் என்று தெரிந்திருக்குமோ என்று யோசித்தான். பிறகு சொன்னான், ஒருவேளை நீ அந்த நிகழ்வை பற்றி கேள்விப்பட்டிருப்பாயோ அல்லது என்னை இதற்கு முன் பார்த்திருப்பாயோ? கேட்காமல் எப்படி இருக்க முடியும்? உலகம் முழுவதும் வதந்திகளால் இருக்கின்றன. ஆனால் அது முடிந்து பலகாலம் ஆயிற்று. நான் கேட்டது ஞாபகம் இல்லை. ஒருவேளை யார் அந்த வியாபாரியை கொன்றது என்பதை கேள்விப்பட்டிருப்பாயா? மக்கர் சேமியாவை சிரித்துவிட்டு பதிலளித்தான். எவன் பையில் கத்தி இருந்ததோ அவன்தான் அதை செய்திருப்பான். வேறொருவன் கத்தியை அங்கு ஒளித்து வைத்திருந்தால் அவன் பிடிபடும் வரை அவன் திருடன் இல்லை என்று சொல்வது போல ஆகிவிடும். உங்கள் தலைக்கடியில் இருக்கும் பையில் எப்படி ஒருவன் கத்தியை வைக்க முடியும்? அது உங்களை எழுப்பியிருக்குமே. அக்சியோனோவ் இதை கேட்டவுடன் செமியோவிச் தான் கொலை செய்தான் என்று ஊர் உறுதிப்படுத்தி கொண்டான். எழுந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான். அன்று இரவு முழுவதும் அக்சியோனோவ் முழித்து கொண்டே இருந்தான். மிகவும் மகிழ்வில்லாமல் இருந்தான். எல்லா விதமான உருவங்களும் அவன் மனதில் எழுந்தது. அவன் கண்காட்சிக்கு புறப்படும் சமயத்தில் தன் மனைவியிடமிருந்து பிரிந்து செல்லும் காட்சியை கண்டான். அவள் அங்கு இருப்பது போல இருந்தது. அவள் முகமும் கண்களும் அவன் முன் வந்தது. அவள் பேசுவதையும் சிரிப்பதையும் கேட்டான். பிறகு தன் சிறு குழந்தைகளை பார்த்தான். ஒரு குழந்தை மேலாடையுடன் இன்னொரு மனைவியின் மார்பகத்தில் தன் சிறு வயது காலத்தில் இளமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது ஞாபகம் வந்தது. அந்த விடுதியின் தாழ்வாரத்தின் கிட்டார் வாசித்ததும் கைதானதும் எவ்வளவு கவலையில்லாமல் இருந்தான் என்றும் நினைத்தான். அவன் மனதில் சாட்டையால் அடிவாங்கிய இடம், அடித்த மனிதன், சுற்றியிருந்த கூட்டம், சங்கிலிகள், குற்றவாளிகள், சிறை வாழ்க்கையின் இருபத்தாறு வருடங்கள் மற்றும் பருவத்திற்கு முந்தின கிழட்டு உருவம் யாவையும் தோன்றின. இந்த நினைவுகள் அவனை துக்கப்படுத்தி தற்கொலை செய்து கொள்ள தூண்டின. இது எல்லாம் அந்த கொடியவனால் வந்தது என்று நினைத்தான் அக்சியோனோவ். மக்கர் செமியோனிவ் மேல் அவனுக்கு இருந்த கோபம் அவனை பழிவாங்க துடித்தது. தான் இறந்தாலும் பரவாயில்லை என்று இரவு முழுவதும் பிரார்த்தனையில் இருந்தான். ஆனால் அமைதி கிடைக்கவில்லை. பகல் வேளையில் செமியோனிச் பக்கத்தில் போகவும் இல்லை. அவனை பார்க்க கூட இல்லை. இரண்டு வாரங்கள் இப்படியாக சென்றன. அக்சியோனோவிற்கு இரவில் தூக்கம் வரவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தான். ஒரு இரவு சிறையில் நடந்து கொண்டிருந்த போது அவர்கள் தூங்கும் இடத்திற்கு அடியிலிருந்து சிறிது மண் உருண்டு வந்தது. சற்று நின்று அது என்னவென்று பார்த்தான். திடீரென்று மக்கர் செமியோனி அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து பயத்துடன் அக்சியோனாவின் முகத்தை பார்த்தான். அக்சியோனோவ் அவனை பார்க்காது போல் முன்னே செல்ல முயன்றான். ஆனால் மக்கர் அவன் கையை பிடித்து சுவருக்கடியில் ஒரு ஓட்டை செய்திருப்பதாகவும் அந்த மண்ணை தன் காலணியில் நிரப்பி தினமும் வெளியே சாலையில் கொண்டு போடுவதாகவும் கூறினார். கிழவரே, நீங்கள் சும்மா இருங்கள். நீங்களும் சீக்கிரம் வெளியே சென்று விடலாம். நீங்கள் உளறினால் என்னை சாட்டையினால் அடிப்பார்கள். ஆனால் அதற்கு முன் நான் உங்களை கொன்று விடுவேன். அக்சியோனவ் நடுக்கத்தில் தன் எதிரியை பார்த்தான். தன் கையை விடுவித்து, எனக்கு வெளியே செல்ல எந்த எண்ணமும் இல்லை. நீ என்னை கொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. என்னை நீ முன்பே கொன்றுவிட்டாய். உன்னை பற்றி கோள் சொல்வது கடவுள் நினைக்கும்படி நான் சொல்வேன், சொல்லாமலும் இருப்பேன். அடுத்த நாள் குற்றவாளிகள் தங்கள் வேலைக்கு செல்லும் வழியில் சேவகர்கள் யாரோ ஒருவர் தன் காலணியிலிருந்து மண்ணை கீழே போடுவதை பார்த்தார்கள். அந்த நபரையும் சுரங்கப்பாதையும் கண்டுபிடித்தார்கள். ஆளுநர் வந்து அந்த சுரங்கத்தை யார் தோண்டியது என்று கேட்டார். எல்லோருமே தங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். தெரிந்தவர்கள் சொல்லவில்லை. ஏனென்றால் மக்கர் செமியோனிச் சாட்டையால் அடித்து கொன்று விடுவார்கள் என்று. கடைசியாக ஆளுநர் அக்சியோனாவை நெருங்கினார். அவர் நற்குணம் உள்ளவர் என்று தெரிந்தால் அவரிடம் கேட்டார். நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் வயதானவரே, கடவுள் ஆணையாக சொல்லுங்கள், இதை யார் தோண்டினார்கள்? மக்கர் சேமியோனிச் எதுவும் தெரியாத போல் ஆளுநரை பார்த்து கொண்டிருந்தான். அக்சியோனாய் பார்க்காமல் அக்சியோனாவின் கைகளும் உதடும் நடுங்கின. வெகு நேரத்திற்கு எதுவும் சொல்ல முடியவில்லை. அவர் நினைத்தார், நான் ஏன் அவனை காப்பாற்ற வேண்டும்? நான் பட்ட கஷ்டத்தை அவன் அனுபவிக்கட்டும். ஆனால் நான் சொன்னால் அவர்கள் அவனை சாட்டையால் அடித்து உயிரை எடுத்து விடுவார்கள். ஒருவேளை நான் தவறாக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தும் இதனால் எனக்கு என்ன நன்மை உண்டாகப் போகிறது?
வயதானவரே, உண்மையை சொல்லுங்கள், யார் தோண்டினார்கள் என்று மறுபடியும் ஆளுநர் கேட்டார். அக்சியோனவ் செமியோனிச்சை பார்த்து சொன்னார், என்னால் சொல்ல முடியாது நதி மதிப்புக்குரியவரே. நான் சொல்ல வேண்டும் என்று கடவுள் விரும்பவில்லை. என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், நான் உங்கள் கையில். எவ்வளவுதான் ஆளுநர் முயற்சித்தாலும் அக்சியோனவ் வாயை திறக்கவில்லை. அந்த விஷயம் அத்துடன் முடிந்தது. அன்றிரவு அக்சியோனவ் தன் படுக்கையில் தூங்க செல்லும்போது யாரோ அவர் படுக்கையின் பக்கத்தில் உட்கார்ந்தார். இருட்டில் உற்று நோக்கிய போது அது மக்கர் என்று தெரிந்தது. இன்னும் என்னிடமிருந்து உனக்கு என்ன வேண்டும்? இங்கே எதற்காக வந்தாய் என்று கேட்டார். மக்கர் செமியோனிச் மௌனமாக இருந்தான். அக்சியோனவ் எழுந்திருந்து, என்ன வேண்டும்? போய்விடு, இல்லையேல் காவலாளிகளை கூப்பிடுவேன் என்றார். மக்கர் செமியோனிச் குனிந்து மெதுவாக கிசுகிசுத்தான். இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்துவிடு. எதற்காக என்றார் அக்சியோனவ். நான் தான் அந்த வியாபாரியை கொலை செய்து கத்தியை உங்கள் பையில் வைத்தேன். உங்களையும் கொல்ல நினைத்தேன். ஆனால் அப்பொழுது வெளியே ஏதோ சப்தம் கேட்டவுடன் கத்தியை உங்கள் கையில் உங்கள் பையில் ஒளித்துவிட்டு ஜன்னல் வழியாக ஓடிவிட்டேன். அக்சியோனவ் அமைதியாக இருந்தான். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. மக்கர் செமியோனிச் படுக்கையிலிருந்து எழுந்து கீழே மண்டியிட்டான். இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்துவிடு. கடவுளின் கிருபைக்காக என்னை மன்னித்துவிடு. நான் தான் வியாபாரியை கொலை செய்தேன் என்று ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் விடுதலையாகி வீட்டிற்கு செல்லலாம். சொல்வதை சுலபமாக இருக்கலாம். ஆனால் நான் உனக்காக இருபத்தி ஆறு வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நான் எங்கு செல்வேன்? என் மனைவி இறந்துவிட்டாள். என் குழந்தைகள் என்னை மறந்து விட்டார்கள். எனக்கு போவதற்கு இடமில்லை. மக்கர் செமியோனிச் எழுந்திருக்கவில்லை. ஆனால் தன் தலையை நிலத்தில் முட்டிக்கொண்டான். இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்திடுங்கள் என்று அழுதான். உங்களை இப்பொழுது பார்க்கும்போது சாட்டையால் அடி வாங்கியதை விட கொடூரமாக இருக்குது. இருந்தும் என்மேல் இரக்கம் காட்டினீர்கள். என்னை பற்றி சொல்லவில்லை. கடவுளே, என்னை மன்னியுங்கள். நான் ஒரு படுபாவி என்று சொல்லி அழ ஆரம்பித்தான். அவன் அழுவதை பார்த்த அக்சியோனவ் தானும் அழுதுவிட்டார். கடவுள் உன்னை மன்னிப்பார் என்றார். நான் உன்னை விட நூறு மடங்கு மோசமானவனோ என்னவோ என்றார். இந்த வார்த்தைகளை சொன்னவுடன் அவர் இருதயம் லேசாகிவிட்டது. வீட்டிற்கு செல்லும் ஆசையும் அவரை விட்டுவிட்டது. சிறையை விட்டு செல்ல அவர் விரும்பவில்லை. கடைசி காலத்தில் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அக்சியோனவ் எப்படி சொல்லியிருந்தாலும் மக்கர் செமியோனிச் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். விடுதலையாவதற்கு நேரம் வந்தபோது அக்சியோனவ் ஏற்கனவே மரணமடைந்திருந்தார். முற்றும்.